ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் ஐநூற்றி எழுபதாவது ஸ்லோகம். விவித மணிமயூகைஹ வியக்தபக்ஷாம் விசித்ரைஹ ஜலநிதி துஹிதுஹ த்வாம் வேத்மி லீலாச்சகோரிம் அனிசம் அவிகலானாம் பாதுகே ரங்கபர்த்து சரண நகமணீனாம் சந்திரிகாம் அபி பந்தீம். விவித மணிமயூகைः வியக்தபக்ஷாம் விசித்ரைः ஜலநிதி துஹிதுஹ த்வாம் வேத்மி லீலாச்சகோரிம் அனிசம் அவிகலானாம் பாதுகே ரங்கபர்த்து சரணநகமணினாம் சந்திரிகாம் அபிபந்தீம். அப்படி இருக்க அர்த்தம். விசித்ரைஹி விசித்திரமான, விவித விதவிதமான, மணிமயூகைஹி உமது மணிகளின் ஒளிக்கற்றையினால், ஜலநிதி துஹிதுஹு பாற்கடலில் பிறந்த லக்ஷ்மி பிராட்டியின் விளையாட்டு தோழியான, அதாவது பெட்டுன்னு நாம் சொல்லுவோம், அந்த விளையாட்டு தோழியான அதாவது பெட், சகோரீம் சகோர பக்ஷாம் பக்ஷியைப் போல வியக்த காட்சி அளிக்கிறீர். வேத்மி என்று உணர்கிறேன். வேத்மிங்கிறத சேர்த்துக்கணும். அதாவது வியக்த வேத்மி அவ்வாறு தோன்றுவதாக நான் உணர்கிறேன். அது விசித்திரமான விதவிதமான உமது மணிகளின் ஒளிக்கற்றையினால் பாற்கடலில் பிறந்த லக்ஷ்மி பிராட்டியின் விளையாட்டு தோழியான சகோர பக்ஷியைப் போல தேவரீர் காட்சி அளிக்கிறீர் என்று உணர்கிறேன். ஆயிட்டா. அவிகலானாம் நேர்த்தியான ரங்கபர்த்து பாதுகே ஸ்ரீரங்கராஜனின் சரண நகமணினாம் திருவடிகளின் நகங்களிலிருந்து வீசும் சந்திரிகாம் சந்திர ஒளியினை அனிசம் எப்போதும் அபிபந்தீம் அந்த பட்சி அருந்தவும் செய்கிறது. புரிஞ்ச? அதாவது சந்திர ஒளியை பருகுமாம் இந்த சக்கோர பக்ஷி. இந்த சந்திர ஒளி இப்போ எங்கேருந்து கிடைக்கிறது? பெருமாளுடைய நகைக்கண்லேருந்து கிடைக்கிறது. நகமெல்லாம் சந்திரம் சந்திரன்னு சொல்கிறது உண்டு. அதே தான் இந்த இடத்துல நகங்கிற அந்த பெருமாளுடைய கால் விரலில் இருக்கிற நகங்களிலிருந்து வருகின்ற சந்திர ஒளியை அரு சந்திர ஒளியை அருந்தி இந்த சகோர பக்ஷி சகோர பக்ஷியாக காட்சி அளிக்கிறது. சகோர பக்ஷி அதுக்கு மேலே லக்ஷ்மி பிராட்டியினுடைய பெட்டு. இதான் இந்த ஸ்லோகத்தினோட ஒரு பொதுவான அர்த்தமாக கொள்ளலாம். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். விவிதமணி மயூகைஹி வியக்தபக்ஷாம் விசித்ரைஹி ஜலநிதி துஹிது த்வாம் வேத்மி லீலா சகோரிம் அனிசம் அவிகலானாம் பாதுகே ரங்கபர்த்து சரணநகமணீனாம் சந்திரிகாம் அபி பந்தீம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.